இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். வணக்கம். Seithigalai Urakka Solvom. மலேசியாவின் இரட்டை கோபுரம் மாடலில் புதிய கேக் மக்கள் பார்வைக்கு. இராமநாதபுரம் மாவட்டம் இராமநாதபுரத்தில் உள்ள தனியார் பேக்கரி ஒன்றில் ஒவ்வொரு ஆண்டும் ஐஸ்வர்யாஸ் பேக்கரிஸ் சார்பாக கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டுக்கு கேக் சிலை வைக்கப்படும். இதுவரை ரத்தன் டாடா, பாரதியார், இளையராஜா, மரோடானா மற்றும் உலகக்கோப்பை ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வருடம் நூற்றாண்டுக்கும் மேலாக ராமநாதபுரத்திற்கும் மலேசியா நாட்டிற்கும் நிலையான தொடர்பு இருந்து வருகிறதென்ற வரலாற்று உண்மையை கொண்டாடும் வகையில் மலேசியாவின் பெருமைமிகு அடையாளமான இரட்டை கோபுரம் பெட்ரோனாஸ் ட்வின் டவர் கேக் வடிவில் செய்யப்பட்டு கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டையொட்டி பார்வைக்காக ஐஸ்வர்யாஸ் பேக்கரிஸ் பாரதி நகர் கிளையில் வைக்கப்பட்டுள்ளது. ஐம்பது கிலோ சர்க்கரை மற்றும் இருநூறு முட்டை கொண்டு உருவாக்கப்பட்ட சுமார் ஏழு அடி உயர இரட்டை கோபுரம் இரு நாடுகளுக்கிடையேயான நட்பை பிரதிபலிக்கும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் எங்களது கிளை ஒன்று மலேசியாவின் தலைநகர் கோலாலம்பூரில் விரைவில் திறக்கப்பட உள்ளது என்ற செய்தியையும் இதன் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வணக்கம்.
என் பேர் விஜயபாஸ்கரன். ராமநாதபுரத்தில் இருக்கிற ஐஸ்வர்யா பேக்கரி, பாரதி நகர். அதாவது வருஷ வருஷம் வந்து வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துகிற வகையில் இந்த வருஷமும் ஒரு புதுவிதமாக ஒரு கேக்கை உருவாக்கி வாடிக்கையாளர்களை சந்தோஷப்பட வச்சுருக்கிறோம். இது என்ன கான்செப்டுன்னு சொன்னீங்கன்னா, நமக்கு வந்து ராமநாதபுரத்துக்கும் மலேசியாவுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது போல் இருக்குது. என்னென்னு வரைஞ்சேன், இப்போ நான் அவங்க வந்து இங்கேருந்து மலேசியா போகும்போதும் நம்ம ஸ்வீட்டை விரும்பி தான் வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி ஊருக்கு போனாலும் வாங்கிட்டு போவாங்க, அங்கேருந்து வந்தாலும் வீட்டுக்கும் வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் வந்து மலேசியாவில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிற மாதிரி நம்மளும் வந்து அவங்களோட நல்ல ஒரு தொடர்பும் வச்சு நல்ல ஒரு அவங்களுக்கு ஒரு ச ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறோம். இதில் இல்லாமல் இப்போ ச மலேசியாவில் வந்து நம்மளோட உணவகம் வந்து திறப்பு விழா செய்வதற்காக இருக்கிறோம். அதை கான்செப்டாக வச்சு மலேசியாவில் உள்ள கோலாலம்பூரில் இந்த இரட்டை கோபுரம் ஒரு அடையாளமாக இருக்கிறத வந்து வெளிப்படுத்துறதுக்காக இந்த வருஷம் இரட்டை கோபுரத்தோட கேக்கை வடிவமைச்சு வச்சுருக்கிறோம். இதை எல்லோரும் பார்த்து சந்தோஷமாக போகிறாங்க. அது இல்லாமல் செல்ஃபியும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது எப்பயும் வாடிக்கையாக நடக்கிறது தான். இந்த வருஷமும் வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு பரவாயில்ல, நல்லா இருக்குது, அருமையாக பண்ணுறீங்க அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டு போகிறாங்க. நன்றி.
பேருந்து
பேருந்து.
ஐம்பது கிலோ சீனியையும் இரநூறு முட்டையும் கொண்டு செய்யப்பட்ட இந்த கேக்கு உயரம் வந்து ஏழு அடி. ஒரு நாலு கலைஞர்களை வச்சு கொண்டு ஒரு வாரமாக செய்யப்பட்டிருக்காங்க.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.